ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நல்லவர். இந்த வாரத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாய், மேன்மையாக, கிருபையாக காத்து வழிநடத்துவாராக. இந்த வாரத்திலும் நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளுகிற வேத பகுதி நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனம், ஏசாயா 60வது அதிகாரம் 1வது வசனம். ஏசாயா 60:1. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஒருவேளை நீங்க இந்த செய்தியை கேட்கிறவர்கள் சின்ன வயதிலிருந்து சண்டே ஸ்கூல் அட்டன் பண்ணி, அப்போ சின்ன வயதிலே ஆண்டவருக்குள் நீங்கள் வளர்க்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் படித்த சண்டே ஸ்கூலில் இந்த வசனத்தை சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நான் ஆராதித்த என்னுடைய தாய் சபை, அங்கே சிறுவனாக வளர்ந்து அந்த சண்டே ஸ்கூலில் அட்டன் பண்ணும்போது எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட பல வசனங்களில் இந்த வசனமும் ஒன்று. கர்த்தர் நல்லவர், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. கர்த்தர் நல்லவர். ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து ஆவியானவர் நம்மோடு பேச விரும்புகிறார். இந்த வசனத்தை நான் கொஞ்சம் பகுத்து பார்க்க விரும்புகிறேன். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இந்த வசனத்தினுடைய ஆரம்ப வார்த்தை எழும்பு, ரெண்டாவது வார்த்தை பிரகாசி. கடைசி இந்த எப்படி முடிகிறதுனா, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்பதாக இருக்கிறது. ஆண்டவர் நல்லவர். கர்த்தருக்காக பயன்படணும், ஆண்டவருக்காக நிற்கணும். பயன்படணுங்கிறத விட முன்னாடி ஆண்டவருக்காக நிற்கணும். ஒரு அர்த்தமுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழணும். கிறிஸ்தவ வாழ்க்கையில அர்த்தம் இருந்தா தான் நம்ம கர்த்தருக்காக பயன்பட முடியும். கிறிஸ்தவ அன்றாட அனுதின ஆண்டவரோடு இருக்கிற அந்த வாழ்க்கையில அர்த்தமற்றதாக நம்முடைய வாழ்க்கை இருக்குமானால் ஆண்டவருக்காக நிற்கவோ பயன்படவோ முடியாது. எனவே இந்த செய்தியை நான் விசுவாச மட்டத்திலிருந்து துவங்க விரும்புகிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற விசுவாசிகள், இதை பார்த்து கொண்டிருக்கிற சர்ச்சில் ஊழியத்தில் பயன்பட்டு கொண்டிருக்கிற வாலிபர்களோ பெரியவர்களோ ஊழியம் செய்கிறவர்களோ, நீங்க எழும்ப வேண்டிய நிலைகள்ல இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். நீங்க சும்மா இருக்கிறத கர்த்தர் விரும்பல. நீங்க சோர்ந்து போய் இருக்கிறத ஆண்டவர் விரும்பல. முடங்கி போய் கிடக்கிறத ஆண்டவர் விரும்பல. ஒளிஞ்சு நிக்கிறத ஆண்டவர் விரும்பல. செய்வதறியாமல் நிற்கிறத ஆண்டவர் விரும்பல. இது தோல்வியா மாறிடுமோன்னு நீங்க நினைக்கிறத ஆண்டவர் விரும்பல. எழும்ப வேண்டிய இடத்துல இருந்து நீங்க எழும்புனாதான் கர்த்தருடைய மகிமை உங்க மேல உதிக்கும். நீங்க ஆண்டவருக்குள்ள பிரகாசிக்க முடியும், ஆண்டவருக்காகவும் பிரகாசிக்க முடியும். மூன்று காரியங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 5வது வசனம், அதுல பாத்தீங்கன்னா எலியாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது.
எலியாவுடைய உயிர் போயிடும்ங்கிற ஒரு செய்தி அவன் காதுக்கு வந்தபோது தன்னை மறைத்து கொள்ளுகிறான். ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணி போய் ஒரு சூரச்செடிக்கு கீழே படுத்துக்கிறான், கவலையோட, பயத்தோட, சோர்வோட. ஆனா கர்த்தர் அவனை விடலை. கர்த்தருடைய தூதனானவர் வந்து சொல்லிருந்த வார்த்தை, எழுந்திருந்து கூப்பிட்டுட்டு எழுந்திருந்து அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. எனக்கு அன்பானவர்களே, இந்த செய்தியை கேட்கிற நீங்க சிலரால சோர்வுக்குள்ள ஆயிருக்கலாம். சில சூழ்நிலைகள் உங்களை சோர்வுக்குள்ள தள்ளலாம். நீங்க கர்த்தரால தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம்ங்கிறத மறக்காதீங்க. உறவுகள் உங்களை சோர்வுக்குள்ள தள்ளலாம். ஏன் கூட பிறந்தவர்கள் உங்களை சோர்வுக்குள்ள தள்ளலாம். திடீர்னு இவங்களா இப்படி அப்படிங்கிற மாதிரியான சந்தர்ப்பங்களை எல்லாம் நீங்க தாண்டி கொண்டிருக்கலாம். முடங்கிடாது. உங்களை குறித்த தேவ திட்டம் பெருசு. உங்களை குறித்த தேவ திட்டம் அது ரொம்ப பெரிய காரியம். ஒரு சின்ன விஷயத்துக்காக கர்த்தருக்காக வைராக்கியமா ஊழியம் செய்தவன் இந்த எலியா. வல்லமையான காரியங்களை செய்தவன். அவ்வளவு போல்டா நின்ன ஆளு உன் தலை உன் உடம்புல இருக்காதுங்கிற செய்தி இவன் காதுக்கு யேசபேல் சொன்னதா வந்தபோது பயந்துட்டான். அவனுக்குள்ள ஒரு சோர்வு, இவ்வளவு ஊழியம் செஞ்சோம், நமக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள், இவ்வளவு தூரம் நான் ஜெபம் பண்ணேன், இவ்வளவு தூரம் நான் காத்திருந்தேன், இவ்வளவு தூரம் நான் ஆண்டவருக்குள்ள வைராக்கியமா இருந்தேன், ஆனா எனக்கு என்ன கிடைச்சது, என்ன மிச்சமா இருக்குது அப்படின்னு நீங்க முடங்கி கிடக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆவியானவர் மிக தெளிவாய் சொல்லுகிறார், நீங்கள் யாரா இருந்தாலும் எழும்புங்க, நீங்க போக வேண்டிய தூரம் வெகு தூரம். முடங்கி கிடக்கிறது ஆண்டவருடைய சித்தம் அல்ல, அது பிசாசனுடைய விருப்பம். உங்க ஓட்டத்தை தடுக்கிறதுக்கு பிசாசு பண்ண பிளான் தான் இது. மறுபடியும் சொல்றேன், நீங்க ஓடாம தேங்கி நிக்கிறீங்க பாருங்க, ஒரு குட்டையை போல. நீங்க ஓடுகிற நதியா இருக்கணும்னு கர்த்தர் உங்களை குறித்து சித்தம் வச்சிருக்கிறார். ஆனா சந்தர்ப்பமும் சூழ்நிலைகளும் உங்களை ஒரு குட்டையா மாத்தி தேங்கி நிற்கிற ஒரு நிலைமையில அந்த அழைப்பு, அந்த வேலை உங்களுக்கானதல்ல. நீங்க ஓடணும்னு கர்த்தர் விரும்புறார். நீங்க ஓடிட்டே இருக்கணுங்கிறதா ஆண்டவருடைய விருப்பம். எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலைகள்ல நீங்க ஆட்பட்டிருந்தாலும், எப்படிப்பட்ட நெருக்கங்கள் உங்களை சுத்தி இருந்தாலும், இந்த செய்தியை கேட்கும்போது உங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் வளரணும். அது அனலா மாறி பீரிட்டு வெளியே வந்து உங்களை மறுபடியும் ஓட வைக்கும். நிச்சயமா சொல்றேன், நீங்கள் ஓடுவீர்கள். நீங்க ஓட பிறந்தவங்க. ஒரு நதியை போல ஓடுவதற்கென்று கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறார். ஒரு இடத்துல இருப்பதற்கல்ல, முடங்கி கிடப்பதற்கல்ல. ஐயோ இதுதான் என் நிலைமையும் அவ்வளவுதானோ, no, never say never again. கர்த்தர் உங்களை குறித்த ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார். இந்த சோர்விலிருந்து நீங்க துணிச்சலா நீங்க தான் எழும்பணும்.
தூதனை வச்சு அன்னைக்கு தீர்க்கதரிசியை கர்த்தர் எழுப்பினார். ஒருவேளை இந்த செய்தியின் மூலம் ஆவியானவர் உங்களை எழுப்பலாம். எழும்பிருங்க, துணிஞ்சு எழும்புங்க, பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்களோடு இருப்பவர் கர்த்தர். சுருக்கமா இரண்டாவது காரியம், யோசுவா 8வது அதிகாரம் 1வது வசனத்துல யோசுவாவை பார்த்தும் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்றார், நீ எழுந்து எழுந்துங்கிற வார்த்தை இருக்கிறது. யோசுவா ஜனங்களோடு இருக்கிறான். ஒரு பெரிய யுத்தம் அவனுக்கு எதிராய் வந்திருக்கிறது. ஆண்டவர் சொல்றார், நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவன் பயந்துட்டான், நமக்கு தோல்வி வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம். அதனாலதான் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்றார். ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தவங்க இருக்கிறவங்க இது தோல்வியில போய் முடிஞ்சிருமோங்கிற பயத்துல நீங்க இருக்கலாம். இப்போ இந்த நேரத்துல சொல்றேன், இந்த செய்தியை கேட்கும்போது இது எனக்கு தோல்வியா மாறிடுமோ? அதாவது பல நேரங்கள்ல நம்ம கற்பனை சக்தி ரொம்ப அதை பிசாசு யூஸ் பண்ணிப்பான். நல்ல ஒரு விஷயத்தை செய்யணும்னு ஆண்டவர் உங்களை வச்சு நினைப்பார். ஆனா பிசாசு அதை தடுப்பான், அதை தடுத்துக்கிட்டே இருப்பான். உங்களுக்குள்ள வேற சிந்தனையை கொடுத்து வேற எண்ணத்தை கொடுத்து இது தோத்து போயிருவோமோ, தோல்வியா முடிஞ்சிருமோ, ஒண்ணுமில்லாம முடிஞ்சிருமோ. பாருங்க, உங்களை குறித்த தேவ திட்டம் நிறைவேற விடாமல் தடுப்பதற்கு பல ஆயுதங்களை பிசாசு பயன்படுத்துவான். அதுல ஒண்ணு தோல்வி மனப்பான்மை. என்னாலலாம் இது முடியுமா? உங்களால தான் முடியும். உங்களுக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார். யோசுவாவை அழைத்த ஆண்டவரை அவன் மறந்துட்டு பயந்து போய் நிற்கிறான், தோத்துருவோமோன்னு நிற்கிறான். அதனாலதான் ஆண்டவர் அவனை பார்த்து சொல்றார், பயப்படாமலும் கலங்காமலும் இரு, நீ எழும்பு, இந்த ஜனங்களை கூட்டிட்டு போ. ஆண்டவர் அந்த வசனத்தின் எண்டில் சொல்றார், அந்த பட்டணத்தை நான் அவன் கையில கொடுத்துட்டேன்ற. இந்த விஷயம் தெரியாமலே அவன் பயந்துட்டு இருக்கிறான். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் எது தோல்வியா மாறிடும்னு நினைக்கிறீங்களோ அதை ஜெயமா கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணி பேக் பண்ணி வச்சுட்டார். அது உங்க கண்ணுக்கு தெரியல. ஆவியானவர் சொல்றத வெளிப்படத்துல வாசிக்கிறோம், காது உள்ளவன் கேட்க கடவன். நீங்கள் ஜெபத்தோடு அந்த செய்தியை கவனிச்சிங்கன்னா எது தோல்வியா மாறும்னு நீங்க நினைச்சீங்களோ கர்த்தர் அதை ஆல்ரெடி ஜெயமா மாத்திட்டார். நீங்க எழும்புனாதான் அந்த ஜெயத்தை அனுபவிக்க முடியும். எழும்புறீங்களா? எழும்பி பாருங்க. விசுவாசத்தோட எழும்புங்க. தூசியை தட்டி விட்டு எழும்புங்க. உங்களை ஆயத்தப்படுத்திட்டு எழும்புங்க. கர்த்தருடைய மகிமை உங்களுக்காய் காத்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது காரியம், அப்போஸ்தல நடபடிகள் 9வது அதிகாரம் 6வது வசனத்துல பவுலோட ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்றார். அவன்கிட்டையும் சொல்ற வார்த்தை, நீ எழுந்து அப்படின்னு சொல்றார். பவுல் சபைகளுக்கு விரோதமாய், விசுவாசிகளுக்கு விரோதமாய், ஆண்டவருக்கு விரோதமாய் கலகம் பண்ணி கொண்டிருந்த ஒரு நபர்.
ஆண்டவர் அவனை சந்திக்கிறார். ஒரு பெரிய பிரகாசம், அவனுக்கு கண்ணு தெரியாம போது, கீழே விழுந்துடுறான். அப்ப கர்த்தருடைய சத்தம் வருகிறது. அப்பதான் இவன் சொல்றான், ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்? மூன்றாவது காரியம், தேவ சித்தத்தை நிறைவேற்ற நீங்க எழும்பணும். ரெண்டு காரியம் பார்த்துட்டோம். சோர்விலிருந்து நீங்க எழும்பணும், தோல்வி மனப்பான்மையிலிருந்து நீங்க எழும்பணும். மூணாவது, தேவ சித்தத்தை செய்வதற்கு நீங்க எழும்பணும். இது ஆண்டவருடைய திட்டம். தேவ திட்டத்தை நிறைவேற்ற நீங்க எழும்பணும், படுத்தே இருக்கக்கூடாது. ஆண்டவர் பவுலை பார்த்து சொல்றார், நீ எழுந்து இந்த இடத்துக்கு போ. எனக்கு அதுல ஆச்சரியமான சில விஷயங்கள் இருக்கிறது. அந்த அதிகாரம் முழுக்கும் நீங்க நேரம் எடுத்து, நேரம் இருந்தா வாசிங்கன்னு சொல்ல மாட்டேன், அப்படின்னா நீங்க கிறிஸ்தவங்களே கிடையாது. நேரம் எடுத்து நீங்க அந்த வசனங்களை வாசிங்க. அப்போஸ்தலர் 9வது அதிகாரத்தை ஃபுல்லா வாசிங்க. நிறைய விஷயங்களை கர்த்தர் உங்களோட பேசுவார். பாருங்க, அவன் ரட்சிக்கப்படுறான். அடுத்து பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறுகிறான். அந்த 9வது அதிகாரம் 17, 18 பாருங்க. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறும்படி கர்த்தர் என்னை அனுப்பினார்னு சொல்லும் போது அவன் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுகிறான். மூணாவது, அவனுக்கு பார்வை வருது, உடனே ஞானஸ்நானம் பெறுகிறான். நல்லா கவனிங்க, 20வது வசனத்துல தாமதமின்றி அவன் பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். உங்களை குறித்த தேவ சித்தம் தெரியாம நீங்க இருக்காதீங்க, எழும்புங்க. கர்த்தர் உங்களோட இருக்கிறார். உங்களை வச்சு ஆண்டவர் சில காரியங்களை செய்யணும்னு நினைக்கிறார். ஆனா மறுபடியும் இதே வார்த்தையை ஆவியானவர் பயன்படுத்துகிறார். நீங்க தேங்கி நிற்பதற்கு கர்த்தர் உங்களை ரட்சிக்கல. நதியை போல ஓட கர்த்தர் உங்களை ரட்சிக்கிறார். நீங்க ஒரு நதி, குட்டை இல்லை. ஒரு இடத்துல உங்களை அடைச்சி வைக்க முடியாது. ஆண்டவருடைய திட்டம் உங்களை அடைச்சி வைக்கிறது அல்ல. நீங்க சூழ்நிலைகளுக்குள்ள அடைக்கப்பட்டிருக்கீங்க. சில காரியங்களால நீங்க அடைக்கப்பட்டிருக்கீங்க. ஓட வேண்டிய தூரம் ரொம்ப தூரம். நீங்கள் ஓடுவதற்காகவே கர்த்தர் உங்களை ரட்சித்தார், அபிஷேகித்தார், நீங்கள் ஞானஸ்நானம் பெற்றீர்கள். இதை தெளிவா உங்க மனசுல வச்சுக்கோங்க. அப்படி நீங்க எழும்பினால் சோர்விலிருந்து எழும்பணும், தோல்வி மனப்பான்மையிலிருந்து எழும்பணும். தேவ சித்தத்தை செய்ய நீங்க எழும்பினால் கர்த்தருடைய மகிமை உங்க மேல வரும். நீங்கள் பிரகாசிக்க ஆரம்பிப்பீர்கள். உறவுகளுக்கும் குடும்பங்களுக்கும் சபைக்கும் சமுதாயத்திற்கும் நீங்க யாருங்கிறத ஆண்டவர் புரிய வைப்பார். கர்த்தருடைய மகிமை உங்க மேல உதிக்குதுன்னா அதான் சாட்சி, பயங்கரமான சாட்சி. உங்களை பார்க்கும் போது எல்லாருக்குள்ள ஒரு பயம் வரும். ஏன்னா கர்த்தருடைய மகிமை உங்க மேல இருக்கு, கர்த்தருடைய பிரசன்னம் உங்க மேல இருக்கு, கர்த்தருடைய அந்த ஆவியானவருடைய ஆளுகை மூலம் நீங்க பிரகாசிக்க ஆரம்பிக்கிறீங்க. இவ்வளவும் நடக்காதபடிக்கு, நடக்க கூடாதபடிக்கு, உங்களுக்கு இதெல்லாம் நடந்துடக்கூடாதுன்னு பிசாசு கொண்டு வருகிற தடைகளுக்குள்ள இன்னும் எவ்வளவு நாள் நீங்க இருக்க போறீங்க? இது கர்த்தருடைய நாள். எழும்புங்க.
பிரகாசிக்க ஆரம்பிங்க. காலம் கடைசி. இன்னும் எத்தனை வருஷம் இந்த உலகம் சுழலும்னு நமக்கு தெரியாது. எல்லா ஆராய்ச்சிகளும் விஞ்ஞானிகளும் சொல்லுகிற ஒரு காரியம், இந்த உலகத்திற்கு சீக்கிரமாய் ஒரு முடிவு வரப்போகிறது. இன்னும் நீங்க படுத்திருக்க போறீங்களா? இன்னும் ஒரு இடத்துல நீங்க தேங்கி நிற்க போறீங்களா? எல்லாத்தையும் உதறி போட்டு எழும்புங்க. கர்த்தருடைய பிரகாசத்தை அனுபவிங்க. இந்த உலகத்தில் கர்த்தருடைய மகிமையோட நீங்க வாழ கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறார். உங்களை கர்த்தர் அப்படி தெரிந்தெடுத்திருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவர் நல்லவர், பரிசுத்தமுள்ள எங்க நல்ல பிதாவே, அருமையான அந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். விசேஷமாய் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் சில காரியங்களை நிமித்தம் சோர்ந்து போயிருக்கலாம், மனம் உடைந்து இருக்கலாம். இப்படி ஆகிவிட்டதே, இப்படி என்னை குறித்து சிலர் பேசுவதைப் போல ஒரு நிலைமை வந்துவிட்டதே, இப்படி எனக்குள் ஒரு தயக்கம் வந்துவிட்டதே, எனக்குள் ஒரு கடினம் வந்துவிட்டதே என்று தங்களை நொந்து கொண்டிருக்கிறவர்களை கர்த்தர் நீர் பார்ப்பீராக. அவர்களை கர்த்தர் எழுப்பும். ஆண்டவரே, இந்த வார்த்தை அவர்களை எழுப்பட்டும். உம்முடைய வார்த்தைகள் அவர்களை எழுப்பட்டும். அதை போல இதில் நான் தோற்று போயிடுவேனோ, இந்த காரியம் எனக்கு தோல்வியா முடிஞ்சிருமோ என்கிற தவறான கண்ணோட்டத்தில் நீர் அவர்களுக்கு முன்பாய் வைத்திருக்கிற வெற்றியை காண முடியாதபடி அவர்கள் கண்கள் குருடாக்கப்பட்டிருக்குமானால் அந்த கண்களை கர்த்தர் திறப்பீராக. நீர் அவர்களுக்கு வைத்திருக்கிற வெற்றியை எப்படி யோசுவாவோடு கர்த்தர் பேசி அந்த பட்டணத்தை நான் உனக்கு கொடுத்துட்டேன், கொடுக்க போறேன்னு சொல்லலப்பா, கொடுத்துட்டேன்னு சொன்னீங்க. அதை போல இந்த செய்தியை சற்று கண்ணீரோடு தயக்கத்தோடு எனக்கு ஒரு மாறுதல் கிடைத்து விடுமோ என்கிற ஒரு ஆச்சரியத்தோடு கவனித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்காய் விசேஷமாய் ஜெபிக்கிறேன். அவர்கள் கண்கள் அந்த வெற்றியை காணட்டும். தோல்வி மனப்பான்மையிலிருந்து வெளியே வர கர்த்தர் உதவி செய்யுங்க. அதை போல இந்த உலகத்திற்காக வாழ்ந்த நாட்கள் போதும். இனி என்னுடைய வாழ்க்கை, இனி என்னுடைய தாலந்துகள், என்னுடைய பணம், என்னுடைய உழைப்பு, என்னுடைய வேலை எல்லாம், என்னுடைய வரங்கள், கர்த்தர் கொடுத்த கனி, இவைகளெல்லாம் கர்த்தருக்காக பயன்பட வேண்டும் என்று தேவ சித்தம் செய்வதற்காக எழும்ப ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை தாரும். தேவ சித்தத்தை குறித்த பல முரண்பாடுகளை ஒருவேளை இவர்கள் கொண்டிருக்கலாம் மனதளவில். இது தேவ சித்தமா இருக்குமோ, இது இருக்குமோ? ஆண்டவரே, அவர்கள் எழும்ப உம்முடைய சித்தம் செய்வதற்கு தங்களை ஆண்டவரை உற்சாகப்படுத்த ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீர் பலனை கொடுப்பீராக, ஞானத்தை கொடுப்பீராக, தெளிந்த புத்தியை கொடுப்பீராக. தன்னை குறித்த தேவ திட்டம் என்ன என்பதை தெரியாதவர்களைப் போல அல்ல, தெரிந்து கொள்ள கர்த்தர் கிருபை தாரும். ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளை தேற்றினதற்காக நன்றி. இந்த வாரம் முழுக்கும் ஆசீர்வாதத்தை அனுபவிக்க கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். எழும்புங்க, கர்த்தருடைய பிரகாசத்தோடு அந்த உலகத்தில் இருங்க. God bless you.